tirunelveli மாவட்ட earaku_bandhu கழகம் மற்றும் தமிழ்நாடு earaku_bandhu கழகம் இணைந்து நடத்தும் தமிழ்நாடு சப் ஜூனியர் U one seven earaku_bandhu சாம்பியன்ஷிப் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சி tirunelveli மாநகராட்சி உள்விளையாட்டு அரங்கில் செயல்பட்டு வரும் நெல்லை batmitton அகாடமி டார்லிங் நகர் பாளையங்கோட்டையில் நடைபெற்றது. இந்த உள்விளையாட்டு அரங்கில் உலகத்தரம் வாய்ந்த பதினாலு கலைநயமிக்க ஆடுகளங்கள் நிறுவப்பட்டுள்ளது. இந்த உள்விளையாட்டு அரங்கம் உலக earaku_bandhu கூட்டமைப்பின் தரத்திற்கு ஏற்ப நிறுவப்பட்டுள்ளது. இந்த உள்விளையாட்டு அரங்கம் தமிழ்நாட்டிலேயே அதிக ஆடுகளங்கள் உள்ள உலகத்தரம் வாய்ந்த வசதிகளுடன் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நெல்லை batmitton அகாடமி உள் விளையாட்டு அரங்கம் நெல்லை மாவட்டத்திற்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதமாகும். இந்த சப் ஜூனியர் U seventeen championship போட்டிக்கு எழுநூறுக்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் ஐந்து வெவ்வேறு வகையான போட்டி நிகழ்வுகளில் கலந்து கொள்கின்றன. இந்த மாபெரும் போட்டியை tirunelveli மாவட்ட earaku_bandhu கழக தலைவர் மற்றும் நெல்லை டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை மண்டல மருத்துவ இயக்குனர் பேராசிரியர் மருத்துவர் டி லயனல் ராஜ் அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்தினார். செல்வி என் கவிதா I R S இணை கமிஷனர் மத்திய ஜிஎஸ்டி அவர்கள் துவக்கி வைத்தார்கள். திரு கிருஷ்ணா சக்கரவர்த்தி மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அவர்கள் தலைமை தாங்கினார். திரு பிரதீப் அவர்கள் தமிழ்நாடு earaku_bandhu கழக செயற்குழு உறுப்பினர் முன்னிலை வகித்தார். திரு ரவீந்திரன் tirunelveli மாவட்ட earaku_bandhu கழக செயலாளர் அவர்கள் நன்றியுரை வழங்கினார். இந்த மாபெரும் விளையாட்டு போட்டி அக்டோபர் நான்கு முதல் ஒன்பது வரை நடைபெற்றது. இந்த போட்டியை பல்வேறு வகையான விளையாட்டு ஆர்வலர்கள், சமூக ஆர்வலர்கள் மற்றும் பொதுமக்கள் பார்த்து ரசிப்பதற்கான ஏற்பாட்டுகள் செய்யப்பட்டிருந்தது. இவ்விழாவிற்கான ஏற்பாட்டுகளை நெல்லை batmitton அகாடமி நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
நம்ம tirunelveli மாவட்டத்தில் இந்த மாதிரி வந்து ஒரு batmitton அகாடமியை வந்து இன்னைக்கு இனாக்ரேட் பண்ணுறதுல அகர்வால் டாக்டர் வந்து ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிச்சிருக்காங்க. இது ரொம்ப வரவேற்கத்தக்க ஒரு விஷயமா வந்து இருக்குது. தென் மாவட்டத்தில் இந்த மாதிரியான வந்து ஒரு அகாடமியை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நாங்கள் எல்லாருமே வந்து சேர்ந்து இதை வந்து நிறையா என்கரேஜ்மெண்ட் வந்து கொடுக்கணும். அண்ட் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் மாதிரியான கேம்ஸ்க்கு தான் வந்து நம்ம கண்ட்ரியில் வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ஆனால் இதை தவிர மற்ற நிறைய sports எல்லாம் வந்து இருக்குது, லைக் ஹாக்கி, batmitton, டென்னிஸ், அந்த மாதிரியான கேம்ஸ்க்கு வந்து நம்ம வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அந்த வகையில் இந்த அகாடமி வந்து ஃப்யூச்சரில் கண்டிப்பாக ஒரு இம்பார்ட்டன்ட் ரோல் வந்து நிச்சயமாக வந்து ப்ளே பண்ண போகுது அப்படிங்கிறத ரொம்ப மகிழ்ச்சியாக வந்து தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் ஒலிம்பிக் லெவலில் கூட போய் விளையாடக்கூடிய அளவுக்கு கூட நிறைய பிளேயர்ஸ் அந்த அகாடமி வந்து நிச்சயமாக வந்து உருவாக்கும். ஒரு அஸ்வினி நாச்சியப்பா, சிந்து, கோபிச்சந்த் மாதிரியான கிரேட் பிளேயர்ஸை கூட வந்து எதிர்காலத்தில் இந்த அகாடமி வந்து உருவாக்கி ஒரு பெரிய லெவலில் வந்து பேர் வாங்குங்கிற ஒரு நம்பிக்கை வந்து எனக்கு இன்னைக்கு இதை இந்த அகாடமியை பார்க்கும்போது வந்து தோணுது. அதனால வாழ்த்துக்கள். இந்த அன்னைக்கு வந்து நம்ம மத்திய அரசாங்கம் வந்து ஜிஎஸ்டி ரேட்ஸை வந்து ரிவைஸ் பண்ணியிருக்காங்க. முன்காலம் மாதிரி வந்து இப்போ நாம போய் எல்லாருக்குமே வந்து ஒரு விழிப்புணர்வு கொடுக்கணுங்கிற ஒரு நிலைமையில வந்து இல்லை. இப்போ எங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விழி ஒரு அவுட்ரீச் ப்ரோக்ராம் வந்து நாங்கள் நடத்தும் போது எங்களை பார்க்க வர டாக்ஸ் பேயர்ஸே எங்களுக்கு நிறைய தகவல்கள்லாம் கொடுத்துட்டு அவங்க அந்த டாக்ஸ் ரேட்ஸ் ரிவைஸ் ஆயிருக்குங்கிற பத்தின விழிப்புணர்வெல்லாம் நல்லாவே வந்து இருக்குது. அண்ட் அது சம்மந்தமா அவங்களே இப்போ வந்து நிறைய இந்த ட்ரேடர்ஸ் அசோசியேஷன்ஸ் எல்லாம் வந்து நிறைய முயற்சிகள் வந்து எடுத்து பப்ளிக் வந்து அந்த டாக்ஸ் ரேட்ஸ் ரிவைஸ் ஆன விஷயத்த வந்து நல்லா கொண்டு போய் கொடுக்குறாங்கிறத வந்து நாங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். எங்கள் ஆஃபீஸில் எங்களுடைய வேலை சொல்ல போனால் வந்து ரொம்ப சுலபமான மாதிரி வந்து இருந்தது. நாங்கள் அதிகமான ஒரு எஃபர்ட் போட்டு இல்லை உங்களுக்கு விஷயம் புரிய மாட்டேங்குது அப்படின்னு வந்து நாங்கள் வந்து சிரமப்படலை. ஸோ அந்த வகையில் வந்து பப்ளிக் வந்து நிறைய பெனிஃபிட் அடைவாங்க அப்படிங்கிறது டாக்ஸ் ரேட்ஸ் வந்து ரிவைஸ் ஆனதை பார்த்து நாங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த மிடில் கிளாஸ் பீப்புள் அவங்க வந்து நிறைய பெனிஃபிட் அடைவாங்க. அதிகமான வரினா முன்னாடி இருபத்தெட்டு சதவீதம் அந்த மாதிரி இருந்ததெல்லாம் இப்போ வந்து பதினெட்டு அஞ்சு பர்சன்ட் அப்படிங்கிற மாதிரி வந்து கொண்டு வந்துட்டாங்க. நிறைய கமோடிட்டிஸ் வந்து எக்ஸம்ட்டும் பண்ணிட்டாங்க. பல இந்த ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ், குழந்தைங்க ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ், காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வாங்கக்கூடிய ஐட்டம், ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் எல்லாம் நிறைய வந்து exempted. Medicines, life saving drugs, cancer மாதிரியான டிசீசஸ்க்கு உண்டான மெடிசின்ஸ் எல்லாம் வந்து பெருமளவில் வந்து அது வந்து எக்ஸம்டட். ரேட்டை கம்மி பண்ணுறதுன்னு மட்டும் இல்லாமல் நிறைய மெடிசின்ஸ்க்கு வந்து எக்ஸம்ஷன் வந்து கொடுத்துட்டாங்க. ஃபுட் ஐட்டம்ஸ் வந்து நிறைய வந்து ரேட் வந்து குறைஞ்சிருக்கு. எல்லா ஐட்டம்ஸ் வந்து எக்ஸம்டடுங்கிற அது எக்ஸம்டட்னா வரி விலக்கு, அவங்க எந்த வரியுமே வந்து கட்ட வந்து வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. கார்ஸ் கார்ஸ் மாதிரி லக்ஸுரி ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து அதுல சில கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்கு, குறைக்கவும் செஞ்சிருக்காங்க. சில நல்ல ஸ்போர்ட் யூட்டிலிட்டி வெஹிக்கிள் மாதிரியான லக்ஸுரி ஐட்டம்ஸ்க்குலாம் கொஞ்சம் வரியை வந்து கொஞ்சம் அதிகப்படுத்தவும் செஞ்சிருக்காங்க. ஸோ இந்த டேக்ஸ் ரேட்டுடைய ரிவிஷன் வந்து பொதுமக்களுக்கு வந்து ரொம்ப அதிக அளவில் பயனுள்ள மாதிரி தான் இருக்குங்கிறத நம்புகிறோம். இதனுடைய தாக்கம் எப்படி இருக்குங்கிறது வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும்.
வணக்கம். இன்றைய தினத்தில் வந்து தமிழ்நாடு batmitton அசோசியேஷன் மற்றும் tirunelveli டிஸ்ட்ரிக்ட் batmitton அசோசியேஷன் இணைந்து sub junior under seventeen years age உள்ள sub junior category boys and girls உள்ள ஸ்டேட் சாம்பியன்ஷிப்ஸ் போட்டிகள் tirunelveli யில் நெல்லை batmitton அகாடமி ஃபங்க்ஷன் ஆகிட்டு வரக்கூடிய கார்பரேஷன் இண்டோர் ஸ்டேடியத்தில் வச்சு ஆரம்பமாயிருக்கிறது. இதில் எழுநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் வந்து ஐந்து முக்கியமான ஈவெண்ட் கேட்டகரிஸில் வந்து டைட்டில் வின் பண்ணுறதுக்காக பங்கெடுக்கிறாங்க. இந்த நெல்லை batmitton அகாடமி அப்படிங்கிறது வந்து பதினாலு அர விளையாட்டு தளங்களை கொண்ட ஒரு பெரிய உள் விளையாட்டு அரங்கம். இன்னைக்கு தமிழ்நாட்டில் பார்த்தோன்னா இதுதான் பிக்கஸ்ட். பதினாலு ஆடுகளங்கள் உள்ளது வந்து இதுதான் பிக்கஸ்ட். எல்லாமே வந்து batmitton வேர்ல்ட் ஃபெடரேஷன் பிடபிள்யூஎஃப்னுடைய ஸ்டாண்டர்ட்ஸின் வழிமுறையின்படி அமைக்கப்பட்டுள்ளது. இந்த அகாடமியின் மூலமாக ஸ்ட்ராங்கான பிளேயர்ஸை உருவாக்கி தேசிய மற்றும் சர்வதேச போட்டிகளில் வந்து இந்திய நாட்டுக்காக பங்கெடுக்கக்கூடியதான பெரிய பிளேயர்ஸை உருவாக்கணுங்கிறது தான் எங்களுடைய நோக்கமும் கூட. இன்னைக்கு தொடங்கி இருக்கிற இந்த ஸ்டேட் லெவல் சப் ஜூனியர் சாம்பியன்ஷிப்பானது ஒன்பதாம் தேதி வரை நடக்கும். ஒன்பதாம் தேதி ஃபைனல் மேட்சஸ் இருக்கும். பார்வையாளர்களும் விளையாட்டை ஊக்குவிப்பவர்களும் அந்த ஆல் த்ரூ the டே நடக்கக்கூடிய மேட்சஸை வந்து கண்டு வீரர்களையும் உற்சாகப்படுத்தும்படியாக கேட்டுக்கொள்கிறேன்.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் nine four four three five five four two four four.